congress ஆட்சி செய்யும் karnataka மாநிலத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தின் போது மேடையில் முதல்வர் Siddaramaiah பேச முயன்ற போது கூட்டத்தில் பாஜக பெண் ஆதரவாளர்கள் அவருக்கு இடையூறு ஏற்படுத்தினர். இதனை கண்டு கோபமடைந்த முதல்வர் Siddaramaiah மேடையின் ஓரத்தில் நின்றிருந்த ஏஎஸ்பி பரமணியை அழைத்து கடிந்து கொண்டார். மேலும் கோபத்தில் கையை ஓங்கி அறைய முயன்றார். இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையானது. பாஜக, மதசார்பற்ற ஜனதாதளம் உள்ளிட்ட கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. பொதுவெளியில் நடந்த இந்த சர்ச்சை வீடியோ இணையத்தில் வெளியானது. முதல்வரின் இந்த செயலால் மனவிரக்தியடைந்த ஏஎஸ்பி பரமணி கடந்த மாதம் விருப்ப ஓய்வு கேட்டு உள்துறை செயலகத்திற்கு ராஜினாமா கடிதத்தை அனுப்பியிருந்தார். அதில், முதல்வர் என்னை அடிக்க முயன்றபோது நான் உடனடியாக பின்னே சென்று அதனை தவிர்த்தேன். இருப்பினும் இந்த விவகாரம் இரண்டு நாட்கள் டிவி சேனல்களில் ஒளிபரப்பு செய்யப்பட்டு அவமதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டேன். இது என்னுடைய மன உறுதியை சீர்குலைத்தது. ஒரு வாரம் என்னுடைய வீடே துக்க வீடு போல இருந்தது. குறிப்பாக என்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகள் மனமுடைந்து போயினர். இந்த சம்பவத்திற்கு பிறகு எந்த மூத்த அதிகாரியும் என்னை அணுகவில்லை. நான் முப்பத்தி ஓரு ஆண்டுகள் நேர்மையாக karnataka காவல்துறைக்கு சேவை செய்துள்ளேன். எனக்கே நீதி கிடைக்காத போது மற்றவர்களுக்கு நீதி வழங்க எப்படி எதிர்பார்க்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இருபது நாட்களுக்கு மேலும் அவரது கடிதத்திற்கு பதில் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் முதல்வருக்கு கடிதம் எழுதியுள்ளார் ஏஎஸ்பி. முதல்வரான நீங்கள் என்னை அவமதித்ததால் மனம் நொந்து விருப்பு ஓய்வு பெற முடிவு செய்துள்ளேன். congress தொண்டர்கள், பொதுமக்கள் அமர்ந்திருந்த இடத்தின் பாதுகாப்பு பொறுப்பு வேறொரு எஸ்பி அதிகாரியிடம் இருந்தது. அங்கு கருப்பு கொடி ஏந்தி கோஷம் போட்டனர். அப்போது நீங்கள் என்னை நோக்கி கையை நீட்டி யாரையா இங்கே எஸ்பி, இங்கே வா என அழைத்தீர்கள். அந்த இடத்தில் வேறு போலீஸ் அதிகாரி யாரும் இல்லாததால் உங்களின் அழைப்புக்கு மதிப்பளித்து மேடைக்கு வந்து மரியாதையுடன் நின்றேன். நீங்கள் எந்த விளக்கமும் கேட்காமல் திடீரென என் கன்னத்தில் அறைய கையை ஓங்கினீர்கள். நான் செய்யாத தவறுக்கு அவமானத்திற்கு ஆளானேன். உங்கள் பதவிக்கு கரும்புள்ளி ஏற்படக்கூடாது என்பதால் மறுபேச்சு பேசாமல் மேடையிலிருந்து கீழே இறங்கிச் சென்றேன். உங்களின் செயல் என்னையும் மற்ற அரசு ஊழியர்களின் மனதிடத்தையும் குலைத்துள்ளது என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை கண்டித்து karnataka பாஜகவும் கண்டனம் தெரிவித்தது. மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லை, இதுவே congress உக்கு கடைசி. பொதுவெளியில் அதிகாரியை அடிப்பதும் உங்கள் ஆட்சியை பயன்படுத்தி சொத்து சேர்ப்பது என ஊழல் செய்து வருவது எல்லாம் மக்கள் தெரிந்துள்ளார்கள், கட்டாயம் முடிவு கட்டுவார்கள் என கூறப்படுகிறது. அரசு அதிகாரி விருப்ப ஓய்வு கேட்டு கடிதம் எழுதியதும் அது தொடர்பான சம்பவம் பெரிதுபடுத்தப்படுவதால் முதல்வர் Siddaramaiah, உள்துறை அமைச்சர் இருவரும் ஏஎஸ்பி நாராயண பரமணியை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளார்களாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.